எனது 9 வகையான கறியும் கொடுத்து அன்லிமிட்டடான நல்ல அரிசி சாப்பாடும் கொடுத்து அது கூடவே வந்து 4 வகையான கறி குழம்பும் கொடுத்து இது எல்லாத்தையும் வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்களா? ஆமா மக்களே, இதை கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. இதே ஆச்சரியத்தோட நாங்க வந்த ஹோட்டல் தான் 7 ஸ்டார் அறுசுவை விருந்து. இந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா நடக்கிறது, பறக்கிறது, நீந்தறதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து 9 வகையான நான்வெஜ்ஜா கொடுத்துட்டு வராங்க. ஸோ இவங்க 100 ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறாங்க, அந்த 9 வகையான ஐட்டம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7 ஸ்டார் அறுசுவை விருந்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், எக்கு, fish ன்னு சொல்லி மொத்தமாக 9 வகையான வெரைட்டியில் நான்வெஜ் ஐட்டம் கொடுத்துட்டு வராங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம salem டு ஆட்டையாம்பட்டி போகிற வழியில் வீரகானூர் ஊராட்சியில் பாலம்பட்டிங்கிற பஸ் ஸ்டாப்பில் தாங்க இந்த ஹோட்டல் இருக்குது. இங்கே டைமிங்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12 டு சாயங்காலம் 4 மணி வரைக்குமே எப்போ போனாலும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. என்ன கேட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே போனீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். மக்களே, இந்த ஹோட்டலோட phone number, address, Google map location இது எல்லாத்தையுமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, கறியில் பார்த்தீங்கன்னா மீன், மட்டன் கறி, சில்லி சிக்கன், தலைக்கறி, போட்டி, ரத்த பொரியல், முட்டை வறுவல், முட்டை அப்படின்னு மொத்தமாக 9 வகையாக வச்சுருக்காங்க. நல்லாவே இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அன்லிமிட்டெட் சாப்பாடு.
அன்லிமிட்டெட் சாப்பாடு மிக முக்கியமான விஷயம். அன்லிமிட்டெட் சாப்பாடு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ என் ஃப்ரெண்டு அடுத்த ரவுண்டு போகிறான்.
சரி வாங்க மக்களே, இந்த ஹோட்டலை பற்றி, அந்த ஹோட்டலில் வந்து எப்படி இவங்களால வந்து வெறும் 100 ரூபாய்க்கு 9 வகையான கறியும் கொடுத்து அது கூடவே வந்து 4 வகையான நான்வெஜ் குழம்பும் கொடுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே அந்த ஹோட்டல் ஓனர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம கடை பேர் வந்து 7 ஸ்டார். இந்த 7 ஸ்டாருங்கிற பேர் எதனால் வந்துச்சுன்னா, நாங்கள் 7 பேர் சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டோம், நல்லா இல்லை. அதனால் சரி நாம்ளே வந்து மக்களுக்கு நல்லா பண்ணி தரலான்னு பண்ணி தந்தோம். அதனால் நாங்கள் 7 பேரும் நண்பர்கள், நாங்கள் 7 பேர் சேர்ந்து இப்படி ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு டிஸ்கஸ் பண்ணி அதுமாரி பண்ணோம். அதுக்கப்புறமேல அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதனால தான் இந்த கடை 7 ஸ்டாருங்கிற நேம் வந்திருக்குது. அவருடைய பெயர் தமிழ்ச்செல்வன் நண்பர், மாமா ரமேஷ், நண்பன் கோவிந்தராஜ், கோழிகோபால் அண்ணன், என்னுடைய நேம் மணிமாறன், மாமா பேர் ராமசுந்தரம், அண்ணன் பேர் ராஜேந்திரன்.
7.
நாங்கள் 7 பேர் சேர்ந்து இதை பண்ணியிருக்கிறோம்.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு 9 வகையான கறியும் 4 வகையான குழம்பும் கொடுக்குறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து வரணும்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும், தலைக்கறி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் கடைசியாக ரசமும் கொடுக்குறோம். 9 விதமான கறி. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தலைக்கறி, குடல், அப்புறமேட்டு ரத்த பொரியல் ஆட்டில். கோழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலைக்கோழி, நாட்டுக்கோழி, கறிக்கோழி அந்த விதம். அப்புறம் முட்டை, முட்டை பொரியல், அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்லி, மீன் சில்லி இதெல்லாம் வச்சு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வாங்க, வந்து சாப்பிடுங்க. ஏதோ குறை இருந்தால் சொல்லுங்கள், அதை நாங்கள் மாஸ்டர்கிட்ட சொல்லி ரெடி பண்ணிடுறோம். ஒரு இடத்துல சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் தெரியல, அந்த பிளான் பண்ணி தான் இந்த கடையை ஓப்பன் பண்ணுது. மற்றபடி லாபம் எடுக்கிறதோ வருமானம் அதிகமாக வருதோ இந்த பிளான்லாம் இல்லை. ஒரு இடத்துல சாப்பிடும் போது திருப்தியாக இல்லை, 7 பேர்த்துக்குமே திருப்தி இல்லாத சரி மக்களுக்கு நல்லா கொடுக்கணும், டேஸ்ட்லேருந்து சாப்பாட்டுலேருந்து கறியிலேருந்து எல்லாம் நல்லா தான் பண்ணணும்னு சொல்லி தான் இப்போ நாங்கள் இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது இல்லாத இன்னும் நிறையா பிளான் போட்டிருக்கோம். கஸ்டமரை நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்களா இன்னும் நிறையா பிளான் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வருவோம். நீங்கள் பார்த்து ரெடி பண்ணி பண்ணுங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
என் பேர் சசிகுமார். நாங்கள் எங்கள் ஊர் எளம்பிள்ளை. நாங்கள் இந்த வழியாக வரும்போது பார்த்தோம், 9 வகையான கறி 100 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. போர்டை பார்த்துக்கிட்டு இங்கே உள்ளே வந்து பொய்யா உண்மையாக பொய்யான்னு பார்க்கலான்னு வந்தோம். அப்புறம் சாப்பிட்டோம். டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நிஜமாவே 100 ரூபாய்க்கு 9 வகையான கறி தராங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
மக்களே, இந்த ஹோட்டலை பற்றி சொல்லணும்னா இந்த ஹோட்டலும் மற்ற ஹோட்டல் மாதிரி தாங்க. இவங்களும் வந்து டோக்கன் சிஸ்டத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் 100 ரூபாய் கொடுத்து ஒரு டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் டேரெக்டாக சாப்பாடு கொடுக்குற இடத்துக்கு போயிட்டு அந்த டோக்கனை கொடுத்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க. முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் மக்களே. இந்த ஹோட்டல் பார்க்க வந்து சிம்பிளாக இருந்தாலுமே ஒரே சமயத்தில் வந்து 70லேருந்து 100 பேர் வரைக்கும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் போல். அந்த அளவுக்கு வந்து ஒரு குடிசை செட்டப்பில் பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. என்ன கேட்டால் ஒரு ஃபேமிலியோட ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு வர்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பச்சை பசேன்னு புல்வெளியாக தான் இருக்குது.
7 ஸ்டார் உணவகத்துக்கு வந்திருக்கோம், ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம். 9 வகையான கறி விருந்து 100 ரூபாய்க்கு நல்ல ப்ரைஸில் இருக்குது.
100 ரூபாய்க்கு தராங்க.
இங்கேருந்து சிட்டி சைடெல்லாம் போகணுன்னு இல்லை, இங்கே பாலமுட்டியில் கோழிகோபால் கடைக்கு பின்புறத்துலேயே இருக்குது. வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸோட ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஸ்பாட் இது.
ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணுறது ரொம்ப நல்ல இடம், டேஸ்ட்டாகவும் இருக்குது.
டேஸ்ட்டாகவும் இருக்கு.
வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எம்கே வியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மக்களே, குறிப்பாக இவங்க கிட்ட பார்சல் வசதியுமே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா பார்சலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பார்சலுக்குமே 3 வகையான நான்வெஜ் குழம்பும் அது கூடவே வந்து ரசமும் கட்டி கொடுத்து, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க 9 வகையான கறியுமே வந்து ஒரே கப்பில் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து 9 வகையான கறியுமே ஒரே கப்பில் போடும்போது அது என்ன டேஸ்ட் வரும்னு யாருக்குமே தெரியாது. ஸோ நான் அதை குறையா சொல்லலை, மற்ற எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகை 5 வகைன்னு இருக்கும். இவங்க 9 வகைன்னு போடும்போது அது எல்லாம் கலந்து எப்படி என்ன டேஸ்ட்டு கொடுக்குன்னு சொல்லி தான் ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து 110 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான். இல்லை தனித்தனியாக கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் 2 விஷயம் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 ரூபாங்கிறது 20 ரூபாவாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அளவும் அவங்க சைட்லேருந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அது 2 காரணத்துக்காக தான் அவங்க வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு கொடுத்துருக்காங்க.
இங்கே தறி வேலைக்கு வந்தோம். என் பேர் குபேந்திரன். இங்கே வேலைக்கு வந்தோம், போர்டு பார்த்தோம், பார்த்துட்டு சாப்பிட்லான்னு வந்தோம்.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது. ஆட்பதில் சாப்பாடு இங்கேயே கொண்டாந்து வைக்கிறாங்க. வேணும் நம்ம ரிட்டன் போக தேவையில்ல, இங்கேயே சாப்பாடு வாங்கிக்கலாம். பரவாயில்ல, 100 ரூபாய்க்கு நல்லா இருக்குது.
என் பேர் அன்பு. நான் நெய்க்காரப்பட்டி மலங்காடு. ஒரு வேலையாக வந்தோம். 100 ரூபாய்க்கு 7 வகையான 9 வகை கறின்னு சொன்னாங்க. சரி, அப்படியே சாப்பிட்டு பார்க்கலான்னு வந்தோம். பரவாயில்ல, டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஃப்ரெண்டு நாங்கள்லாம் வந்து ஒட்டுக்கா வந்தோம். இன்னும் ஒரு 10 பேர் வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டு ஒட்டுக்கா போவோம். நல்லாயிருக்கு, வந்து சாப்பிட்டு பாருங்க நீங்கள்.
சரி வாங்க மக்கள், இவ்வளோ நேரம் சும்மா பேசினதெல்லாம் போதும். நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம டேரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் இவங்க கொடுக்குற அந்த 9 வகையான கறியுமே ட்ரை பண்ணி பார்த்தேங்க. இதில் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 இல்லை வந்து சில்லி சிக்கன்னு பார்த்தீங்கனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே வந்து சில்லி சிக்கன் வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதில் வந்து மீன் சில்லியும் கொடுத்துருந்தாங்க. மீன் சில்லியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு தலையும் வரலாம், ஒரு சிலருக்கு வந்து பீஸாவும் வருது. அதுவுமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மற்றபடி எல்லா சிக்கனுமே வந்து ஓரளவுக்கு ஆவரேஜ் தாங்க, டீசெண்டாக தான் இருக்குது. நம்ம வந்து ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி போக முடியாது. ஸோ ஓரளவுக்கு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 9 வகையான கறி கொடுக்கறதே பெருசு. ஸோ அதை நம்ம வந்து டேஸ்ட் நம்ம ரொம்ப அந்தளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஒரு பட்டிக்காட்டு ஸ்டைலுங்கிறதுனால உங்களுக்கு வந்து பட்டிக்காட்டில் எந்த மாதிரி வந்து சாப்பாடோட டேஸ்ட் கிடைக்குமோ அது இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இதுவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ஆவரேஜ்னு தான் நான் சொல்லுவேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா 3 வகையான நான்வெஜ் குழம்பும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தலைக்கறி குழம்பு, அப்புறம் சிக்கன் குழம்பு, அதுவும் நாட்டுக்கோழி சிக்கன்னு சொன்னாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. ஸோ இது மூணுமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே டேஸ்ட் வந்து ஆவரேஜ் தான். நம்ம வந்து ரொம்ப சொல்ல முடியாது. ஆனால் வந்து டீசெண்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நல்லாவே பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அப்புறம் மெயின் மேட்ரு சாப்பாடு. சாப்பாடு வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஓரளவுக்கு நல்ல அரிசி சாப்பாடுலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து என்ன கேட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து ஓகே, டீசெண்டாக இருக்குது. நம்ம வந்து 100 ரூபாய்க்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப எதிர்பார்க்க வேணாம், நல்லா இருக்குன்னே சொல்லலாங்க. நீங்கள் வந்து ஃபேமிலியோட போகலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போகலாம். ஸோ வந்து லஞ்ச் முடிச்சுட்டு ஜாலியாக நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஒரு நல்ல ஸ்பாட்டுன்னே சொல்லுவேன் என்ன கேட்டால். அது மட்டும் இல்லை மக்களே, நானும் எவ்வளவோ கடைங்களுக்கு போயிட்டு சாப்பிட்ருக்கேன். ஆனால் வந்து யாராலுமே வந்து 100 ரூபாய்க்கு 9 வகையான கறி கொடுக்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காகவே கண்டிப்பாக இவங்களை சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து 100 ரூபாய்க்கு வந்து 9 வகையான கறி கொடுக்கறதுனால இவங்களுக்கு பெருசாக எந்த லாபமும் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து 7 பேர் வேறு பார்ட்னர். ஸோ அதை பிரித்தா அவங்களுக்கே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மக்களுக்காக கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்னே சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே ஒர்த்துங்க 100 ரூபாய்க்கு. என்ன தான் வந்து டேஸ்ட் ஆவரேஜாக இருந்தாலுமே 100 ரூபாய்க்கு யாராலுமே இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ கறி கொடுக்க முடியாது. ரெண்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சாலே இதுவே நமக்கு வந்து ஒரு 200 கிராமுக்கு மேலே வந்துடுது. ஸோ இது இல்லாமல் அன்லிமிட்டட் சாப்பாடு, 3 வகையான குழம்பு. ஸோ இது ரொம்பவே ஒர்த்துன்னே சொல்லுவாங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கடைங்க இருந்தாலுமே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மென்ஷன் பண்ணுங்கள். நானும் வந்து அந்த கடைக்கு போயிட்டு வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.